தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம் ரூபாக்குள்ள. சும்மா இந்த செக்ஷன் ஃபுல்லாக நூல் கடையிலான பையன் அதிசயமாக இருக்குது. நூல் கட்டையில் பாருங்க, சும்மா பண்டில் பண்டிலாக குவிஞ்சு கிடக்கும். வீட்டுக்காரரை துளைச்சிட்டு நாக்களை காணையில் நாங்களை காய்ச்சி கொண்டு நிற்கிற கேப்பில் இனி அவையை தேடி பிடிக்கணும் வங்கியண்டு. நல்ல விஷயம் என்னடா, அதுலேயே விலையல் போட்டிருக்குங்க பாருங்க. இது வந்து மூவாயிரம். ஒரு குவாலிட்டியில் இருக்குது ஜீன்சஸ், நல்ல குவாலிட்டியும் இருக்கும், மற்ற நார்மல் குவாலிட்டிலையும் இருக்குது. விலையல் நார்மல் அதுலேயே அடிச்சிருக்கு முந்நூறுரூவா அஞ்சூறுரூவாண்டு நூறுரூவாக்கெல்லாம் உடுப்புகள் இருந்தால் இந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கிறோம்டா ஆடைகளின் தாயகம் என்று வைக்கலாம். ஏன்னா இங்கேருந்தா நிறைய உடுப்புகள் நிறைய இடங்களுக்கு இலங்கை ஃபுல்லாக நிறைய இடங்களுக்கு போகிற மாதிரி. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்தாங்களேண்டா கொழும்புல மகரகமாவில் பணு ஆ என்ன ரோட் பமுனுவர் என்ன பம் பமு
Pamunuwa road. Pamunuwa road. Pamunuwa road.
Pamunuwa road அங்கே வந்து நாங்கள் என்னதுங்கண்டா இங்கே கூடுதலாக உடுப்புகள் மலிவா மகரகமாவில். மகரகம் நான் கேள்விப்பட்டேன் உடுப்புகள் மலிவேண்டா. அதே மாதிரி இந்த லைனில் கூடுதலாக கார்மெண்ட்ஸ்கள் இருக்குண்ணே. அந்த துணி கடைகள் மற்ற உடுப்பு தச்சு விற்கிற அந்த உடுப்பு செய்கிற அந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த வேலை இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் என்னத்துக்கு வந்து நாங்கள் Shopping.
Shopping.
ஒவ்வொரு முறையும் வந்தால் ஷாப்பிங் தான். அந்த வகையில் இந்த முறை மகரகமாவில் உடுப்பா வேறு என்ன இங்கே maharagama எல்லாமே எனக்கு விளங்கையில்.
எல்லாமே இருக்கு இங்க. பெரும்பாலும் உடுப்பு தான் இருக்கு.
ஆ
பெரும்பாலும் உடுப்பு தான் இருக்கு. பெட்ஷீட்டுகள், கார்மெண்ட்ஸ்னா எல்லாமே இங்க இருக்கு.
ஓகே, வேறு என்ன மலிவா எடுக்கலாம் இங்கே மற்ற இடங்களோட ஒப்படைக்க?
எல்லாமே மலிவு இங்க. இங்கதான் இங்கதான் மலிவு.
எல்லாமே மலிவோ? சரியாப்பா, பெற்றா விட மலிவோ?
ஓ.
ஆ ரைட், பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு போய் பார்ப்போம். என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது. சில சில பொருட்கள் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். வண்டிக்கு என்ன மாதிரி விலைகள் இருக்குன்னு இந்த வீடியோவில் காட்டிக்கொள்வோம். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ வெளிக்கிட்ட இருந்தால் இந்தியாவில் பெருசாண்டு பிஸி இருக்காது. ஆனால் இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஜார் இருக்கும். அதே மாதிரி இதில் பெரிய பெரிய கடைகளும் இருக்கும். இந்த உடுப்பு கண்டு தனித்தனி கடைகள். இப்போ வீடியோ எடுக்க எடுத்துக்கொள்கிறேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா கீழே சின்ன பிள்ளைகள் வைக்கிற உடுப்பு இருக்குது. மேலேயே பார்த்தீங்கன்னா லேடிஸ் மற்றது கிஃப்ட் அதில் சாமாங்க மேலே இருக்கும். ஜென்ஸும் இருக்காக்கும். இந்த அதில் கூடுதலாக ஜென்ஸுக்குரிய உடுப்புகள் சப்பாத்துகள் இருக்குது. இங்கே இதுக்கே இந்த நிறைய பெண்களுக்கான ஆடைகள் விதம் விதமாக இருக்குது. விலை எப்படி இருக்கு? ஓகேயா? என்ன தெரியும் உங்களுக்கு தானே?
அது இங்க ஏசி கடை தானே, பரவாயில்ல.
அங்கத்தைய விட
ஆ, எல்லாத்தையும் விட பரவாயில்ல.
கொஞ்சம் பெரிய கடை என்னடியா அதுக்கு அந்த அதுக்குரிய குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட் இருக்கும். இதெல்லாம் ஆயிரத்தி தொண்ணூறு, ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. இதுல என்ன விலை? இது
ஆயிரத்தி சொச்சம் தானே.
ஆயிரத்தி
சொச்சம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம் ரூபாக்குள்ள.
இதோ.
ஓ, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
நான் சின்ன குட்டி
நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே பார்த்துக்கொள்ளலாம். இந்த இதில் நார்மலாக இருக்கிற உடுப்பில் காட்டிக்கொள்ளணும். இந்த சில இந்த விலையும் காட்டிக்கொள்கிறேன். இந்த இது நார்மலாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. என்ன உடுப்புன்னு மட்டும் கட்டுறாங்க, பெருசாக தெரியலை. இதுகள் நான் நினைக்கிறேன் டொப்பில் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு இது. இந்த ஓகே, இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இன்னும் நிறைய இடம் பார்க்கணும். என்ன செலெக்ஷன்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இதுலேயே வேறுங்க இந்த ஃபேப்ரிக்லாங்காண்டு கூடுதலாக அந்த துணி எல்லாம் வந்து சரியான மலிவாக இருக்குது. இங்கே எல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் மாதிரி. என்னண்டு?
பண்டிலா விற்கிறது, பண்டில் பண்டிலா விற்கிறது கடைகளுக்கு.
ஆ ம் அந்த ஹோல்சேல் மாதிரி தானே. இஞ்சாலையும் கடைகள் வருது கூடுதலாக. இது ரெஸ்டாரண்ட்டும் இருக்குன்னு இதுக்கு. இதில் ஒரு சிஏபி எக்ஸசரிஸ் சென்டர், அதாவது அந்த துணி நூல்கள் சம்மந்தப்பட்ட ஒரு இதுதான். மெயினாக மகரகமண்டாலே துணியும் உடுப்பும் தான். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு இடம் பெட்டாவோட ஒப்படைக்க.
பண்டில் பண்டிலா.
ம் பண்டல் பண்டலாக விற்குது நிறைய நிறைய துணிகள். அந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏகப்பட்ட விஷயங்களும் இங்கே வந்தால் வாங்கிக்கொள்ளலாம். இந்த அலையெல்லாம் அந்த ஹூக் கூட விற்குது. அந்த ஹேங்கர்ஸ், நூலுகள், நூல்களுக்குன்னே தனி கடைகள் இருக்கு. இங்கே வாங்க ஸ்டோரில் தனியாக நூலுகள், இந்த ஹேங்கர்கள்லாம் இங்கே விற்கும். இங்கே தான் கூடுதலாக கடைகளுக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த எல்லாம் நிறைய சிங்கள இடம் வந்தடியாக ஃபுல்லாக சிங்கள கடையெல்லாம் இருக்கு. இந்த சிங்கள முஸ்லீம் கடையெல்லாம் கூடுதலாக இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் கூடுதலாக இந்த நூல் கட்டைகள், இந்த நூலுக்கண்டு தனி பண்டில் பண்டிலாக பேக், நூல் கட்டையும் அந்த ஹேங்கர் தான்.
ம் கேட்டீங்களா?
ம் கேட்டின் துணிகள் விற்குது. இந்த இந்த நூல் கருப்பு நூல் சரியான விலையாக இருக்கும். வேணா ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஃபுல்லாக. ரீட்டெயிலாக இருக்கா நினைக்கிறேன். ஃபுல்லாக ஹோல்சேலாக தான் இருக்கணும். இது ஒரு வண்டில் கடை உண்டு. சும்மா இந்த செக்ஷன் ஃபுல்லாக நூல் கடையெல்லாம் பையன் அதிசயமாக இருக்குது. பட் கால் துடைப்பவங்கள் அதுலேயும் இந்த பெரிய நீட்டு இந்த இது பெட்டாவிலே பார்த்தாங்க. ஏன்னா
எவ்வளோ இது? ஓ
சரியா how much எவ்வளவு?
முந்நூற்றி ஐம்பதா?
பரவாயில்ல.
இது வேண்டோணும், அங்கால பார்த்து வேண்டும்.
ம் நிறைய துடைப்பமுகள் இந்த செருப்புகள், இந்தியாவில் ஃபுல்லாக துணி இதுகள் ஐட்டங்கள் வரும். இந்த டவுனை பாருங்களேன், எவ்வளோ பிஸியாக இருக்குது. அந்த குறுகலான ரோட், ஒரு ஏத்தமான ரோட்டில் நிறைய ஆட்டோக்களும் கார்களும் அங்கே பாருங்க, அவ்வளோ பிஸியான இருக்கு. நல்ல பிஸ்னஸ் ஏரியான்னு நினைக்கிறேன். இந்த அதே மாதிரி இல்லை ரப்பர் சாக்கள் மற்ற அந்த தலானிகள் சிங்களத்தில் போட்டிருக்கு, என்னென்னு தெரியல. இந்த நல்லா சாஃப்டாக இருக்குது. பஸ் ரூட்டும் பெறுது. maharagama இருநூற்றி பன்னெண்டு நவரலோகா நவரோகலை. இந்தியாவில் அதிகமாக பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கடைகளும் இருக்குது. இந்த ரோட்டுக்கறியுடைய பேமெண்ட் கடைகளுக்கான உடுப்புகள், நூல் கட்டையில் பாருங்க, சும்மா பண்டில் பண்டிலாக கொஞ்சம் கிடக்கு. அதிகமாக நூல் நூல் கட்டையெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த உடுப்புகள்ன்றதை விட உடுப்பு ஒரு உற்பத்தி செய்கிறதுக்கான பொருட்கள், மூலப்பொருட்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கார்மெண்ட்ஸ் கூட இருக்கிறோடைய அதை பர்ச்சேஸ் பண்ணுவாங்களோடைய இந்த நார்மலான உடுப்புகள் இதெல்லாம் ரோட் ஃபுல் ஏத்தம். இந்த பாருங்க, கிட்டத்தட்ட டவுன் நோக்கி போகுது. maharagama கிட்ட டவுன் நோக்கி போய் கொண்டிருக்குது. இந்தியாவில கொஞ்சம் கூடுதலான கடைகள் அடர்த்தியாக வந்து கொண்டிருக்கும். எல்லா கடையிலையும் கூடுதலாக பொதுவான விலை இதெல்லாம் முந்நூற்றம்பது எல்லா கடையிலையும். கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பில் கிடக்கு.
අර දෙන්න බැරිද? ආ? මේකේ ලාස්ට් ප්‍රයිස් කීයද? ආ? මේක මේක. ඔව් ඔව්. ආ කෑලි
எல்லாம் பெரிய துடைப்பம் வந்தா நல்ல நீட்டு, கிட்டத்தட்ட மூன்று அடி வரும் நினைக்கிறேன். இந்த நல்ல பெருசு. லாஸ்ட் ப்ரைஸ் என்னவா? முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, இருபத்தஞ்சு லாஸ்ட் ப்ரைஸ்.
கலர்ல
வண்டி அதோ இந்தா எத்தனை? ரெண்டு மூன்று.
மூன்று
எவ்வளவு? முந்நூற்றி இருபத்தஞ்சு.
தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பது.
மூன்று. பரவாயில்ல.
ஆ தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ம் பரவாயில்ல. இங்கே வந்தால் கொஞ்சம் மலிவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த இந்த இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் ஷூட்டுகள், ஜீன்ஸுகள், டவல் ஐட்டங்கள், துணிகள் ஏகப்பட்ட கடைகள். என்ன செட்டியான வெயில், இந்த வெயில் கொளுத்து கொளுத்தாண்டு கொளுத்து இந்த இடத்த பயங்கரமாக இருக்குது வெயில். என்ன என்ன வாகனம் நெரிசலும் கூட இருக்கு. ரோட் வந்து சின்னன், ஆனால் ஃபுல்லாக துணி. அப்பா இந்த பெட்டாவலோட நான் அப்படி பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் maharagamaக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் வாரேன். ஆனால் இவ்வளோ இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இந்த ஐம்பது ஐம்பது ரூபா நானூறுரூவாக்கெல்லாம் உடுப்புகள் இருக்குங்க பாருங்க. ஆனால் குவாலிட்டி வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆக வேண்டி தான் வரும். ஹை குவாலிட்டியான துணிகள் எடுக்கலாம், ஆனால் உடுப்புகள் எடுக்கலாமான்ட்டு அது கேள்விக்குறிதான். நார்மலான குவாலிட்டி இல்லை, விலைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் விலையோட கொஞ்சம் அதிகமாகவே வேல்யூ வேறு இருக்கும் இங்கே பண்ணுற சாமான்கள், அந்த உடுப்புகள் வந்து. இந்த பாருங்க எவ்வளவு ஃபுல்லாக முஸ்லீம்ஸும் மற்றது சிங்கள கடைகள் தான் அதிகமாக இருக்குது. பெருசாக தமிழ் கடைகள் இல்லை. இங்கே பாருங்க, இப்போ போக வந்து கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பேமெண்ட் மாதிரி தான் இருக்கும் பார்க்க. என்ன சிக்கலண்டா வீட்டுக்காரரை துளைச்சிட்டு நாக்களை காணையில் நாங்களை காய்ச்சி கொண்டு நிற்கிற கேப்பில் இனி அவையை தேடி பிடிக்கணும் வங்கியண்டு. இவ்வளோ பெரிய இடத்துக்கு தேடி பிடிக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இங்கே பாருங்க, அந்த நிற்கிறோம் வந்தா அவையும் தாண்டி வந்துட்டேன். அதில் வேறு என்னடா ரோடு க்ராஸ் பண்ணிக்க நாங்கள் எப்போவுமே ஃபோனில் வீடியோ ஆன் பண்ணிக்கொண்டு ரோடு க்ராஸ் பண்ணுறேன்னு இல்லை, உடனே நின்று விடுவாங்க. இந்த இதில் ஒரு கடைக்கு வந்து நாங்கள், ஒரு பெரிய கடை தான். இல்லை ஹேண்ட்பேக்குகள் மற்ற செருப்புகள், க்ளோதிங், உடுப்புகள், நிறைய வகையான உடுப்புகள் இருக்குது. இந்த எல்லாம் கலந்துருக்குது லேடிஸுண்ட. இதெல்லாம் அஞ்சூறு, அந்த அஞ்சூறு, எண்ணூறு, எண்ணூறு. இதெல்லாம் நார்மலாக ஆயிரத்தி எண்ணூறு போட்டிருக்குது. கொஞ்சம் பெரிய கடை தான், ஒரு ரெண்டு மூணு ஃப்ளோர் வரும். நல்ல விஷயம் என்னடா, அதில் விலையல் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, அறுநூறு, அஞ்சூறு, நானூற்றி முப்பது. இங்கே விலை எப்படி இருக்குது? விலை
பரவாயில்லை, நான் கார்மெண்ட்ஸ் கடை போல.
ம் கொஞ்சம் விலை பட்டி தான் போட்டுக்கிறாங்கண்ணே.
ம்.
இது நானூற்றி முப்பது, ரெண்டாயிரத்தி இருநூறு. இதுகள் வந்து அஞ்சூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆமாம், விலைகளையும் காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, இதுதான் கடை. கடையின் பேர் கிடக்குது இதுலேயே ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அதே ரோட்லேயே இருக்கும். டிஷர்ட்ஸ் எல்லாம் ப்ளவுஸ் நினைக்கிறேன் அஞ்சூறுரூவா. இது நானூறுரூவாக்கு ப்ளவுஸ் இருக்குது, டிஷர்ட் மாதிரி. ஏகப்பட்ட உடுப்புகள் இருக்குது, எல்லாம் மலிவாகவும் இருக்கும். நான் நார்மலான டிசைன்ஸ் தான். மற்ற சிங்கிளாக்கள் போடுற வெள்ளை உடுப்புகள் அஞ்சூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறுவா ஒரு குவாலிட்டியில் இருக்குன்னு நினைக்கிறேன். சைஸஸும் இருக்குந்தா. இதெல்லாம் அஞ்சூறுரூவா. இங்கே ஜீன்ஸுகளும் இருக்குது. ஆனால் என்ன விலை என்று சும்மா நம்மளை பார்ப்போம். அடிச்சிருந்தா காட்டிக்கொள்கிறேன். எல்லாம் கட்டி வச்சிருக்கு செட்டாக. நார்மலான ஜீன்ஸ் எல்லாம் டெனிம் ஜீன்ஸ், ஆனால் நார்மல் ஜீன்ஸ் நார்மல் குவாலிட்டியில் வரும். இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஜீன்ஸ் மாதிரி தான், பேண்ட் மாதிரி ஒன்று தான். இந்தா இது வந்து மூவாயிரம். ஒரு குவாலிட்டியில் இருக்குது ஜீன்ஸஸ், நல்ல குவாலிட்டியும் இருக்கும், அந்த நார்மல் குவாலிட்டியிலையும் இருக்குது. அப்படியே வழியில் வந்துட்டு விஞ்சாலயம் பாருங்க, வெளியே நார்மல் அதுலேயே அடிச்சிருக்கு முந்நூறுரூவா, அஞ்சூறுரூவாண்டு, நூறுரூவாக்கெல்லாம் உடுப்புகள் இருந்தா. அதே மாதிரி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டிஷர்ட் சின்னாக்கள், அறுநூற்றம்பது ரூபா பெரிய டிஷர்ட்ஸ் இருக்குது. நல்ல டிஷர்ட்ஸ் வடிவாக இருக்குது பார்க்க. இங்கே ரேட் கொஞ்சம் மலிவாக இருக்குது. இந்த நிறைய செலெக்ஷன்ஸும் இருக்குது. நிறைய அளவானதான், ஆனால் நிறைய ஒரே சைஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, அறுநூற்றம்பது ரூபா டிஷர்ட் போட்டிருந்தோம் வந்து நீங்களே அதில்.
அது சரியில்லை,
சரி, நான் ஓகே, விலைக்கு ஓகே. உங்களுக்கு விலையும் குறைச்சி தரணும், அதுக்கு ஜப்பான் ஜாமான் மாதிரியும் இருக்கும்.
அது சரியில்லை. அது அந்த போட்டா வடி இருக்காது.
இங்கே அறுநூற்றி ஐம்பது. இங்கே பாருங்க,
போட்டா வடி இருக்கா?
இது இதுதான் இந்த உடம்போட நல்ல கம்ஃபர்டபுளாக நிற்கும். ஓகே, நாங்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டு வந்துட்டோம். போக போக நிறைய ஆப்ஷன்ஸ் என்னென்னு சொல்கிறது, நிறைய இடங்கள்ல உடுப்புகள் எங்கே வேண்டுன்னு தெரியும் இருக்கு. ஆனால் கூடுதல் எல்லா இடமும் அந்த ஒத்து போன அளவுக்கு ஒரே விலையில தான் இருக்கும், பெரிய விலை டிஃப்ரென்ஸ் இருக்காது. மற்றபடி இந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கணும்னா ஆடைகளின் தாயகம் என்று வைக்கலாம். ஏன்னா இங்கேருந்தால் நிறைய உடுப்புகள் நிறைய இடங்களுக்கு, இலங்கை ஃபுல்லாக நிறைய இடங்களுக்கு போகிற மாதிரி ஆட்கள் சொல்லுவினோம். அந்த வகையில் நேரில் வந்தால் தான் அது உண்மை தான். இந்த ஏகப்பட்ட இடம், ஏகப்பட்ட ஹோல்சேலில் நாங்கள் நார்மலாக விற்கிற விலையே ஹோல்சேல் ப்ரைஸ் மாதிரி தான் ஒரு காம்படிஷனாக தான் இருக்கும். அதுக்கே நாங்கள் இப்போ கடைக்கார தொகை எடுக்க போய்க்கு இன்னும் மலிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த நல்ல மலிவாக இருக்கும் உடுப்புகள். என்ன இப்போ எல்லாமே கலந்துருக்கு, லோக்கல் சாமான் மற்ற நல்ல சாமான் குவாலிட்டி குறைஞ்ச எல்லாமே கலந்துருக்கிறபடியாக கொஞ்சம் பார்த்துருக்கணும். இதில் வேறுங்க இருநூறுவாக்கு நார்மலான செருப்புகள், அந்த பாத்ரூமுகளுக்கு போடக்கூடிய மாதிரி செருப்புகள், இந்த நார்மலான செருப்புகளும் விற்குது. இடையிடையே குறையெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கடைகளும் இருக்குது. அந்த ஏசி போட்டின கடைகள், மற்ற ஃபேன் என்னென்னு சொல்கிற மாடி கடைகள், இந்த உடுப்புக்கான தனி ஸ்பெஷலான பெரிய கடைகளும் இடையிடையே காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இந்த மகர கமால பாருங்க, இப்படியான கடைகள் இருந்தால் நல்ல கிராண்டான கடைகள், ஏசி இது பாருங்க பெரிய பெரிய கடைகளும் இருக்குது. இதுக்கு நல்ல பெரிய கிராண்டான கடைகள் அங்கங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடம் டக்குன்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா பெட்டா மாதிரியே இருக்கும். அந்த அதில் மெயின் ரோடு வருது. கிட்டத்தட்ட நல்ல நெருக்கம். இது கொஞ்சம் அதிகமான டிராஃபிக்கல் இருக்குது. அதில் ரயில்வே கிராசிங் போகுது பாருங்க, இந்தியா மாதிரி இருக்குது பார்த்தா. நிறைய நெருக்கமான கடைகளுக்கால ரயில்வே ட்ராக் போகிற மாதிரி. இங்கே பாருங்க, maharagama போயிடும் இல்லையா, வந்தா ரயில்வே ட்ராக் இதுக்குள்ளால போகுது. அதுக்கே உடுப்புகள் வச்சு வைப்பினா டக்குன்னு ட்ரெயின் வர உள்ளுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் நல்ல பஜாராக இருக்குது, டவுனுகள் மாதிரி. இதோட அந்த ரோட் முடியுது. நாங்கள் அந்த ரோட் முடியுது பாருங்க. இந்த இவ்வளோ தூரம் நடந்து வந்து நாங்கள் இவ்வளோ பெரிய தேசம் கொண்டு பாருங்க. இதுக்கு அப்படி நிறைய வகையான உடுப்புகள் எக்கச்சக்க வெரைட்டியில் இருக்குது. இது என்ன ரோட்டுன்னு தெரியல, அது நான் நினைக்கிறேன் ஓல்ட் ரோட்டுன்னு இருக்கு. இந்த number seventy old road, Maharagama old ரோட்டுன்னு இருக்கு. அதெல்லாம் போய் ஏறுது. இந்த இடம் பார்க்க லைட்டாக யாழ்ப்பாணம் மாதிரி இருக்கும் இடங்கள். இந்த பெற்றாக்கள் யாழ்ப்பாணம் மாதிரி இருக்கும். இது நல்ல டவுன் ஏரியா. அஞ்சு பாருங்க, இதுக்கு ஏகப்பட்ட விதமான கடைகள் வரும்னு நினைக்கிறேன். உடுப்பை தாண்டி நிறைய விஷயமான கடைகள் இருக்கு இருக்கு அந்த ஃபேன்சி எலண்டு சாப்பாடு கடைகள் இருக்குது. இது கொஞ்சம் பஜாரா இருக்கு பாருங்க. இந்த இந்த பழங்கள் விற்குது மூன்று நூறுரூவா.
அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் கிளாக் டவர் மெயினான ஒரு டவுனுக்கு வந்துட்டு வந்து பாருங்க. இதுதான் maharagama டவுன் மெயின் சென்டர்னு நினைக்கிறேன். இந்த இதுலேயே கிளாக் டவர் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம் பார்க்க. இங்கே பாருங்க, இது அதிகமாக உடுப்புகள்ன்றதை விட எல்லாம் கலந்தே இருக்குது. இப்போ டவுனுக்கு எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல், புத்தக கடை, நகை கடைண்டு டவுன் சைட். இது கூடுதலாக உடுப்பு செக்ஷனுக்கே வராது. எல்லாமே கலந்து ஆல் இன் ஒன்னாகவே இருக்கும். இல்லை ஃபோன் கடைகள் கூட இருக்குது. இல்லை ஐஸ்கிரீம் கடைகள், சாப்பாடு கடைகள், சகல ஃபார்மசிகள்ண்டு சகல விஷயங்களும் இங்கே இதுக்கே இருக்கும். இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்து எடுத்து கொண்டு வந்த வீடியோ இப்போ வாங்க திடீரெண்டு எல்லா இடத்தையும் பாட்டுகள் இருக்கும், வாகன சத்தங்கள் அது இதுண்டு சா சரியான விஷயம் இருக்குது இந்த சிட்டி. இதில் ஏதோ இருக்குது தேசிய இளைஞர் ஏதோ ஒரு பில்டிங் அங்கே இருக்கு. நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். சில பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது இந்த பாருங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் இல்லை, வேறு ஏதோ இதாக இருக்குது. தேசிய இளைஞர், அதில் கார்கள் இருக்கு மறைச்சிட்டு ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் பில்டிங் நினைக்கிறேன் அதுலேயே இருக்குது. நல்ல அகலமாக இருக்குது பாருங்க ரோட். இப்படி நிறைய டவுன்களில் இப்படி அகலமாக இருக்க இப்போ டிராஃபிக்கள் பெருசாக வராது, மற்ற வாகன விபத்துகள் தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக குச்சி ரோட்டுகள், அந்த அகலம் குறைஞ்ச ரோட்டுகளுக்கான அப்படியான பிரச்சனைகள், வாகன விபத்துகள், மற்ற கார்கள் கீறு போடுறது, தட்டு போடுற எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் டபுள் வே மாதிரி போட்டு இஞ்சாலையும் வாகனங்கள் போய்க்கொண்டு இருக்கு பாருங்க. சீரியஸாக எதிர்பார்க்கல. ரெண்டு மணி மத்தியானம் தான் இல்லையான்னு இல்லைன்னா அவ்வளோ வெயில், maharagama வில் எவ்வளோ வெயில் இருக்கும்னு சத்தியம் எதிர்பார்க்கவே இல்லை. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தோட பயங்கரமாக இருக்குன்னு சொல்லலாம் இந்த கிளைமேட். அப்படி வெயிலாக இருக்குது. இதில் அப்படியே சாப்பிடணும் அப்படியே ஒரு கடைக்கு வந்து நாங்கள் சரியா பசிக்குது, முதல்ல சாப்பிடணும் போய்.
இல்லையா?
ஆனால் இது இது பேக்கரி ஐட்டங்கள் தான், சாப்பாடு இல்லை, ஐஸ்கிரீம்களும் பேக்கரி ஐட்டங்களும் ஷார்ட்டிஸ்ட் இருக்குது. இந்த நல்ல பெரிய ஒரு அரச மரத்துக்குள்ள புத்தர் சிலை நல்ல கூலாக இருக்குண்ணே. சொர்க்கம் தெரியுது இதுக்கு வேற. மரத்தில் ஒட்டுண்ணிகள் இருந்து பாருங்க, நிறைய ஒட்டுண்ணி சுத்த வர பிடிச்சிட்டு எவ்வளோ ஒட்டுண்ணின்னு பாருங்க மரத்தில். நல்ல கூலாக இருக்குது இதுக்கு. அதோட இதுக்கே ஒரு சைடில் ஒரு பள்ளிக்கூடம் வரும். இதுலேயே சிக்னல் லைட்டுகள் வரும். இல்லை இது கொஞ்சம் பிஸியான டவுன், பெரிய பெரிய கடைகள் இருக்கிற டவுன், நல்லா கிராண்டான கடைகள் சகலது. சரியான வித்தியாசம். நாங்கள் வீடியோட முன்பகுதியில் பார்த்ததுக்கும் இதுக்கும் சரியான வித்தியாசமாக இருக்கும். ஆ மஞ்சள் கோடம் அப்போ எல்லாம் நின்றுட்டு பாருங்க. மஞ்சள் கோடண்டாலே டக்காண்டு போன தூக்கம் பண்ணி கிடக்கு. அப்போ வாகனங்கள் நிற்பாங்க பயத்தில், ஏதாச்சும் மீடியாவுக்கு எங்கேயும் போட்டு விட்டாலும் வந்து. இங்கே ஃபுல்லாக செருப்பு கடைகள் இருந்தா இருக்கு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பனானா லீஃப்ன்ற ஒரு கடைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபேமஸாக maharagama, மற்றது வெள்ளவத்தை, பம்பலப்பட்டி, நுகை கூடல எல்லாம் இருக்காம். சாப்பிட்டு பார்ப்போம். அதில் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் இருக்காம். அதில் சாப்பாடு எடுத்து நாங்கள் எப்படி இருக்கு? ஓகேயா, நல்லா இருக்குண்ணா, வித்தியாசமாக இருக்கு. ரைஸ் அண்ட் கறி எடுத்தோன்னா நான் கறி எதிர்பார்த்தேன்னா நான் அது ஃப்ரைட் பண்ண மாதிரி தான் வந்தேன். ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது. பாபிக்யூ மாதிரி தான் வந்துருக்குது. ஆனால் பெட்டராக டேஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. வரலாம் வந்துருப்பேன். நாலு இடத்து இருக்காங்க, நாலு இடத்து இருக்குது. நுகையை கூட இங்கே வெள்ளவத்தை, பம்பலப்பட்டி. ம் பனானா லீஃப். ஆனால் பேருக்கு ஏற்ற மாதிரி வாழை இலையில வேற பண்ணாச்சு. நாங்கள் வேற இல்லை, கோப்பிலாம் வந்துருக்கு. என்ன சாப்பிட்றது குழம்பு தான் தெரியல ஒழிய மற்றபடி என்ன சிங்கள கடையாது, சிங்கள கிடையாது. ஆ அதான் குழம்பு இல்லை, கிரேவி. அப்பளம் நான் உங்களுக்கு போடனா நீங்கள் எதுக்கு வச்சு நீங்கள் வந்துருப்பேன்? ரெண்டு அப்பளம்.
இல்ல, ரெண்டு அப்பளம்.
ஆ பாதி தாங்க. அங்கே வைக்கிறது என்ன இங்கே வைக்கிறாங்க. நான்வெஜ்னாலும் அப்பளம் வைக்கணும். ஓகே, நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்னாங்க. உண்மையிலேயே அந்த ரைஸ் அண்ட் கறி வந்து அறநூறுரூவா. மற்ற அந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐம்பது நினைக்கிறேன். மற்ற வெஜிடபிள் வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து நான் நினைக்கிறேன் நானூறுரூவா அப்படி வந்திருக்கணும். உண்மையிலேயே ரைஸுக்கு வந்து உண்மையாக வேர்த்தாக இருந்தது அறநூறுரூவா சாப்பாடு. சாப்பாடு ஓகே, அவங்களோட மற்ற மரக்கறி ஓகே இருந்தானே என்றுதான் லாபம்.
இல்ல, குழம்பு இல்லை இங்க.
ஆனால் கேக் கடைசியாக தான் வந்தோம் கிரேவி. என்ன கொஞ்சம் சர்வீஸுகள் ஸ்லோவாக இருக்கு ஒழிய மற்றபடி சாப்பாடு ஓகே. அது குழம்பு மாதிரி இருக்கும், வெறும் குழம்பு, அது கொஞ்சம் உரைப்பு குறைவு, மஞ்சள் கலந்த மாதிரி. அப்படி ப்ரைஸுக்கு ஓகே, வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
Yeah, the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.